பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, நின்றாடும் உன் பாதம் பொன் பாதம், நின்றாடும் உன் பாதம் பொன் பாதம். தனி சனி தப மகரி சகரி மக மத பனி தப ம பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, தனி தனி தப ம பதனி தப மகரி சகரி மக பமத பனி த த தனி பத ம மா பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே. பச்சை நிறமே பச்சை நிறமே இலையின் இளமை பச்சை நிறமே, உந்தன் நரம்பும் பச்சை நிறமே, எனக்கு சம்மதம் தருமே, எனக்கு சம்மதம் தருமே, எனக்கு சம்மதம் தருமே. மம பப மம பப மப த ப மப த ப மப த நீ த ப ம ப நி த நீ த ப ம ப த நீ ப த நி த ப த நி த ப த நி த ம ப த ப ம ப த ப ம ம ப ப ம ம த த ப ப நி நி த த நி நி ம ப ம ப ப ம த த ப நி நி த நி நி ம ப ம த ப நி த நி ப த ப ப க ம க ப.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த எபிசோடும் கரஹர பிரியா ராகத்தில் தான் தொடரப்போகுது. கரஹர பிரியா ராகத்தில் அமைந்த அற்புதமான பாடல்களை நமக்காகவே பாடி காண்பிப்பதற்காக நம்ம கூட இணைந்திருக்காரு டாக்டர் நாராயணன் சார். வாங்க நேயர்களே, டாக்டர் மீட் பண்ணலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஸ்ரீனா மேடம்.
டாக்டர், நம்ம கரஹர பிரியா ராகத்துக்குள்ள மீண்டும் பயணிக்கிறதுக்கு முன்னாடி நேயர்கள் நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய பாடல்கள் இதே ராகத்துல பாடுங்க எங்களுக்காக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வாரமும் நம்ம வந்து கரஹர பிரியா பாடுவோம் டாக்டர்.
கரகரப்பிரியா இது இதுவே கிட்டத்தட்ட எவ்வளவு பார்த்துட்டோம்ல பா பாடல்கள் நாளா.
ஆமா, இது நாலாவது எபிசோட் கரஹர பிரியால.
ஏன்னா இதில் என்ன பியூட்டினா லிஸ்ட்டும் நிறைய இருக்குது கரகரப்பிரியாவில். ஒவ்வொரு பாடலுமே அவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது.
ஆமா ஆமா, நிச்சயமா டாக்டர்.
நான் சொன்ன ஸ்கோப் நிறைய.
மீண்டும் ஒரு முறை கரஹர பிரியா ராகத்தினுடைய ஸ்கெட்ச்.
தாய் ராகம், சம்பூர்ண ராகம், நான் சொன்ன மாதிரி ஏழு சுரங்களும் இருக்குது அதில். சரிகம பதனி சனித பமகரி சனித பமகரி ச சரிகம பதனி ச சனித பமகரி ச சரிகம பதனி ச சனித பமகரி ச தனி பத மப கமரி க சரி நீ சனி கரி ம க ப ம த ப நீ த தானி த ப ம ப த நீ த ப ம ப நி த நி ப த ம ப ம ப த த ப ம ப த த ப ம ப ம த ப த ம ப ம க ம ப த நீ தனி பத நி ச மா பத நி ச ரி ரி க ம பத நி ச த ச ரி க ம பத நி ச ச ச த நி நி பத த ம ப ப க ம ம ரி க க ச ரி ரி நி ச ச க ரி ரி ம க க ப ம ம த ப ப நி த தனி தனி நி தனி தனி நி தா நி த தா நி த த நி த ப ம ப நி த தனி தனி நி தனி தனி நி தனி தனி நி நி த த நி த த நி த ப ம ப நி த ப ப த நி ச நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி ச நி த ப ம க ரி ச நி நி த த ப ம ம க ரி ச தனி தனி பத பத ம ப ம நி தனி பத ம ப க ம ரி க ரி நி தனி பத ம ப க ம ரி க ச நி த ப ம க ரி ச ரி க ம ப த நி ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ரி ச த ப ம க ரி ச ப ம க ரி ச ம க ம க ம ரி க ச ச க ரி ம க ப ம த ப நி த ச ச த நி ப த ம ப க ம ரி க ச ரி நி சா
Excellent doctor, excellent doctor.
Thank you.
எங்களுக்காக இன்னைக்கு ஒரு ஒரு பாடல் கரஹர பிரியா ராகத்துல எடுத்துக்கிட்டு அந்த பாடலை வந்து கல்பனா ஸ்வரத்துல நீங்க எங்களுக்காக பாடி காமிங்க டாக்டர்.
பண்ணலாமே. அதுக்கு ஆப்டான பாடல் என்னன்னா, இந்த பாடலை லிஸ்ட்ல வச்சிருந்தோம், அது ஏதோ மற்ற பாடல்கள் பாடினால இது பாட முடியாமல் போயிடுச்சு. இன்னைக்கு மக்களுக்காக பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, நின்றாடும் உன் பாதம் பொன் பாதம், நின்றாடும் உன் பாதம் பொன் பாதம், விழிகளில் இரவினை விடிய விடு சகரிகமபதனி சப்பூ.
ஆஹா ஆ
வருது இல்லையா? மக்கள் கேட்டிருப்பீங்க இந்த பாடல், Ilaiyaraaja sir composition, Tick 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 படத்தில்.
Yes.
இதில் பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, சகரிக மபதனி மாபதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, தனி சனி தபமகரி சகரி மக மமத பனி தபம பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, தனி தனி தபம பதனி தபமகாரி சகரி மக பமத பனி தத தனி பத மா பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, தனி தனி தபம பனி தானி பத மப மபத தப மபத தப மப மணி தனி ப மா பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, பதனி த மபத பக மப மரிக மக சகரி மக பமத பனி மா பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, சரிகமரிக சரி நீ நீ சரிகம ரிக சரி நீ சத்தனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, சரிகம பமகரி சரி தனி ரே சனி தனி ச பதனி மபத மா பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, பாத பம பத த பம பத த பம ப மரி தனி பத மப க கம பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, ரிகரி மக ப மத பனி த ச தனி பத ம ப க மரி க ச ச கரி ம பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, தானி சனி த பம பதானி சனி த பம பதானி சனி த பம மா பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, நீத நீத பம பத நீத த பம பனி தனி பத ம ப க கம பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே. அதான் வெரைட்டிஸ் அவ்வளவு இருக்கு.
Yes doctor.
வந்ததை வராதமா ஃப்ரேசஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். மகரிக பம கம பதனி நித பம க கம பதனி கம பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே, பதனி சனி த மகரி சனி த ப பதனி சரி கம பத கம பதனி பூ மலர்ந்திட நடமிடு பொன்மையிலே பொன்மையிலே பொன்மையிலே.
ஆஹா Excellent doctor, excellent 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 doctor.
அப்படி பாடிட்டே போகலாம்.
அடுத்த பாடல எங்களுக்கு கரஹர பிரியா ராகத்துல என்ன பாடல் பாடி காமிக்க போறீங்க டாக்டர்? டாக்டர், நீங்க ஒரு தடவை எபிசோட்ல சொன்னீங்க, ஒரு பக்கம் வந்து ஸ்ரீரஞ்சனி, ஒரு பக்கம் கரஹர பிரியா ராகம் வச்சு கம்பேரிட்டிவ் ஸ்டடி போலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆ ஷியோர், டெஃபினெட்லி பண்ணலாம்.
அதை நம்ம பார்க்கலாம் இப்போ.
ஆமாம், தாய் கரகரப்பிரியா, அதுலேருந்து பிறந்தவள் மகள் ஸ்ரீரஞ்சனி. இப்போ டிஃபரன்ஷியேட் நீங்கள் கேளுங்க, நான் பாடுறேன்.
ஓகே டாக்டர், இப்போ அம்மா வந்து குழந்தைய வந்து காலம்புற ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்கு ரெடி பண்றாங்க.
அப்படி சரிகம பத நீ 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 த ப ம பத மக மகரி. சீக்கிரம் எழுந்துரு, டிலே பண்ணாதம்மா, ஸ்கூல் இருக்கு.
ஆ ஆ
நீ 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 த ப ம பத நீ த ப மக மகரி ரி ரி க க ம ரி க ம ச ரி க ம நீ நி ச ரி க ம த த நி க ரி நீ த நீ சா.
சாப்பிட்டாச்சு, ரெடி ஆக்கியாச்சு, ஸ்கூலுக்குள்ள போயாச்சு. அந்த குழந்தை ஸ்கூல்ல உட்காந்து பாடம் கவனிக்கிறது.
இப்போ ஸ்ரீரஞ்சனி.
ஸ்ரீரஞ்சனி
சரிக மதனி நித மதனி தானி மணிதானி மத கம ரிக சாரிக மதனி தா பகரிக ரிக மக ரிக ரிகம ரிக சரி நீ சத நி சரி ரிக கம மதனி தனி சரி கம ரிக சரி நீ தனி சா சனி த மகரி ச சரி க மதனி சனி த மகரி சரி க மதனி சனி த மகரி சரி க மதனி சா நி த மகரி சா.
எழுதி எழுதி கை வலிச்சுடுது.
சபாஷ், பலே பலே பலே, ரொம்ப அருமையான நீங்கள் அபிநயம் பிடிச்சதை பார்த்து எனக்கு இன்ஸ்பிரேஷன். அதனால கர் Kalpana நிஜமா கற்பனா சுரங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்தது அப்படியே.
Thank you thank you doctor, thank you. இப்போ வந்து கரஹர பிரியால கேம் விளையாடுறாங்க, பிடி பீரியட் ஒரு change.
Okay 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 okay.
ஆ S, ஆ
தனி தனி த பத பத ப ம ப ம ப ம கம கம கரி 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 சரி சரி ச ச கரி ரி ம க க ப ம ம த ப ச க ரி ரி ம க க ப ம ம த ப ப நி த த ச நி நி ரி ச ச த நி நி ப த த ம ப ப க ம ம ரி க க ச ரி ரி நி ச ச க க ரி ரி ம ம க க ப ப ம ம த த ப ப நி ரி த த ச த நி நி ரி ரி ச த த த நி நி ப ப த த ம ம ப ப க க ம ம ரி ரி க க ச ச ரி ரி நி ரி ச ச க ரி ம க ப ம த ப நி த ச ச நி த ப ம க ரி ச. கோல் போட்டாங்க.
அவ்வளோதான். Excellent doctor, excellent. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஈவினிங் வந்து டான்ஸ் கிளாஸ் போறாங்க.
ஆமாம், எதுக்கு இப்போ மேடம் இது எதுக்காக கேட்குறாங்கன்னா, சங்கீதம் இசைங்கிறது கர்நாடக சங்கீதம் ஒரு மொழி, இதில் இல்லாத நவரசங்களே கிடையாது. இப்படி நம்ம பாடும்போது நீங்கள் மக்களாகிய நீங்கள் அதை ஈஸியாக உணர்வீங்க. அந்த ராகத்தை, ராகம் அட இந்த ராகம் இதுலேயும் ஒரு பர்சனாலிட்டி இருக்குது. மற்றவங்களை எப்படி சொல்கிறோம், கிருஷ்ணன், கோபால், அர்ஜுன், ஜான், இவங்களுக்கெல்லாம் ஒரு பர்சனாலிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமா ஆமா
அந்த மாதிரி இந்த ராகங்களுக்கும் ஒரு வடிவமைப்பு இருக்குது.
ஆமா,
இதை பர்சனாலிட்டியாக தான் நம்ம பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப டீப்பாக போகல. இப்போ பாருங்கள், நான் பாடுறது வந்து எளிமையாக தான் பாடுறேன். ரொம்ப அந்த கைசிக்கு நிஷாதம், பிக்கா பெரிகா சின்னம்மா அதெல்லாம் நான் ஒன்றுமே சொல்லலை. இயல்பாக ஒரு மொழியாக தான் உங்ககிட்ட நான் அதை ப்ரெசென்ட் பண்ணுறேன். அதனால தான் மேடம் கேட்குறதுக்கு இப்போ மேடம் கேட்குற சுச்சுவேஷன் எந்த விதத்தில் நமக்கு ஹெல்ப்ஃபுல்னா, அவங்க ஒரு ஒரு காரணமாக ஒரு விஷயத்தை பண்ணும்போது அது மூலியமாக நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக மைண்டில் ஏறும்.
எஸ் ஈஸியா புரியும். அதுக்கு தான்.
எக்ஸாக்ட்லி, sure.
Yes doctor, yes yes doctor.
அருமையான கேள்வி நீங்கள் கேட்டது. சொல்லுங்கள்.
Evening வந்து கிளாஸ்க்கு போறாங்க, பாட்டு கிளாஸ், டான்ஸ் கிளாஸ், எந்த கிளாஸ் வேணா இருக்கலாம் டாக்டர்.
ம் ஆமாம், ஸ்ரீரஞ்சனி போகிறாங்க.
கிளாஸ்க்கு போறாங்க, ஸ்ரீரஞ்சனியில போறாங்க.
ச ரி க ம த நீ த ம க ரி ரி க ம த நி த ம க ரி ரி நி த நி ம த க ம ரி க ச ரி நி த நி ச ரி க ரி ரி க ம க ரி ரி க ம த நி த ம க ரி ரி நி த ம க ரி ரி க ம க ம த ம த நி த நி க ரி நி த ம க ரி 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 க க ம ம த த நி ச நி த ம க ரி ச ச நி த ம க ரி ச நி த ம க ரி ச த ம க த ம க நி. ஆ.
Excellent doctor. ஸ்ரீரஞ்சனில பாட்டும் கத்துண்டாச்சு, டான்ஸும் கத்துண்டாச்சு. அவ்வளோ அழகா இருக்கு டாக்டர். டாக்டர் இப்போ கட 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 கடன்னு கரஹர பிரியால ஒரு ஒரு ஃபுல் ஸ்வரம் கர கடகடன்னு சொல்லுங்க. அதே மாதிரி ஸ்ரீரஞ்சனில நல்லா கடகடன்னு.
கரகரப்பிரியா. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன நாதஸ்வர பிடிகளுக்கு இது உகந்த ஒரு ராகம். மம பப மம பப ம ப த ப ம ப த ப ம ப த நீ த ப ம ப நி த நீ த ப ம ப த நீ ப த நி த ப த நி த ப த நி த ம ப த ப ம ப த ப ம ம ப ப ம ப த த ப ப நி நி த த நி நி ம ப ம ப ப ம த த ப நி நி த நி நி ம ப ம த ப நி த நி ப த ம ப க ம க ப க ம க ப ம த ப நி த நி ப த ம ப க ம ரி க ரி ம க ப ம த ப நி த நி ப ச நி ச த நி ப த ம நி த நி ப த ம ப க ப ம ப க ம ரி க ரி ம க ம ரி க ச ரி சகரி ரி ம க க ப ம ம த ப சகரி ம க ப ம த ப நி த ச த த நி ப த ம ப க ம ரி க ச ச ச க ரி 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 ம க க க ப ம ம ம த ப ப ப நி த த த ச நி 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 ரி ச ச த த நி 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 ப த த த ம ப ப ப க ம ம ம ரி க க க ச ரி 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 நி ச ச க ரி ரி ம க க ம ம ம த ப ப நி த த ச நி நி ரி ச. அதாவது ஃபிகரேட்டிவாக அந்த ராகங்களை நீங்கள் ஒரு ஃபிகராக ஸ்ட்ரக்சராக பார்க்கணும். எப்படின்னா ஒரு கமா, ஒரு ஃபுல் ஸ்டாப், ஒரு ட்ரையாங்கிள், ஒரு ரெக்டாங்கிள், அந்த ஒரு ஷேப்பில் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். ஈஸியாக உங்களுக்கு அந்த ராகம் புரியும். சமகரி ரி ப ம க க த ப ம ம நி த ப ப ச நி த த ரி ச நி ரி க ரி ச ச ப த நி நி ம ப த த க ம ப ப ரி க ம ம ச ரி க க நி ச ரி ரி த நி ச ச. நான் கை அசைவுலேயே நான் பண்ணும்போது அந்த அசைவுகளே உங்களுக்கு ஒரு ஷேப்பாக தெரியும். ச ச மகரி ச ரி ரி ப பகரி க க த ப ம க ம ம நி த ப ம ப ப ச நி த ப த த ரி ச நி த நி நி க ரி ச நி ச ச ம க ரி ச ச ச ப த நி ச நி நி ம ப த நி த த க ம ப த ப ப ரி க ம ப ம ம ச ரி க ம க க நி ச ரி க ரி ரி த நி ச ரி ச ச ப த நி ச சரி சரி க சரி க ம ச ரி க ம ப த ச ரி க ம ப த நி ச ச ரி க ம ப த நி ச த ச நி ச நி த ச நி த ப ச நி த ப ப ச நி த ப ம க ச நி த ப ம க ரி ச நி த ப ம க ரி ச. இப்போ நான் பாடும்போது இந்த கா, இந்த ரி, இந்த மா எதையுமே நான் நினைக்கிறது இல்லை. நான் ஒரு என் மைண்டில் ஒரு இமேஜ் தான் ஓடிட்டுருக்கு. எந்த ராகமாக இருந்தாலும் ஒரு மொழின்னு வந்துருச்சுன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு மொழி தெரியும், உங்கள் தாய்மொழி தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இருந்தால் அதை யோசிச்சா பா பேச போகிறீங்க இல்லை இல்லையா? அது மாதிரி தான் இசையும். இசையும் ஒரு மொழி தன்னிச்சையாக வரணும். ஆனால் தன்னிச்சையாக வரத்துக்கு மற்ற மொழிகள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாமே ஓரளவுக்கு பழக்கத்தில் வந்துடும். இசைங்கிறது உசுரை கொடுத்தா தான் அந்த மொழி உங்கள்கிட்ட வரும். அதுக்கு உழைப்புனா கொஞ்சம் நஞ்சம் உழைப்பு இல்லை, அசராமல் உழைக்கணும், அர்ப்பணிப்பு இருக்கணும் இசைக்கு. அது சொ எந்த இசையாக இருந்தாலும், குறிப்பாக கர்நாடக இசை முழு அர்ப்பணிப்பு இருக்கணும். ஒரு ஜென்மம் போதாது கர்நாடக இசையை கற்றுக்கிறது, பல ஜென்மம் எடுத்தால் தான் ஓரளவுக்கு நம்ம கற்றுக்க முடியும்.
அருமை டாக்டர், அருமை, அற்புதமா.
ஒவ்வொரு நாளும் கற்றுக்கிறதுக்கு இருக்குது, தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது. ராகங்களே பல வித பாடல்கள் பாடல்கள் கோடி கோடி, ராகங்கள் கோடி கோடின்னு எழுதின மாதிரி எத்தனையோ இருக்குது. கீர்த்தனைகள் நிறைய கற்றுக்க வேண்டியது. ஒரு ராகத்திலேயே கீர்த்தனை நிறைய கேட்கணும். கற்றுக்கிறத விட நிறைய கீர்த்தனைகள், மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், நிறைய பாடல்கள், திரை இசை பாடலாகட்டும், பக்தி பாடலாகட்டும், கர்நாடக இசை சங்கீதமாகட்டும், எதுவாக இருந்தாலும் கேளுங்க. நிறைய கேட்க கேட்க ஒரு ராகத்தில் ஒரு ராக பாடலாக நீங்கள் கேட்க கேட்க அந்த ராகத்துடைய தன்மை உங்களுக்கு புரிய வரும். இன்னும் ரசிப்புத்தன்மை ஜாஸ்தியாகும். சில பேர் அந்த ரசிப்புத்தன்மையே வந்து அவங்கள கற்றுக்க தூண்டும். ஸ்ருதி சென்ஸ் ஃபார்ம் ஆகும், ராக பாவ சென்ஸ் ஃபார்ம் ஆகும். இதுதான் இந்த பர்சனாலிட்டின்னு உங்களுக்கு தோணும். அந்த மாதிரி
எக்ஸலண்ட் டாக்டர். முன்னாடி தான் நம்ம டேப் ரெக்கார்டர்லாம் கையில எடுத்துன்னு போக முடியாது. இப்போ ரொம்ப ஈஸியா ஃபோன்லயே பாட்டு போட்டு.
ரொம்ப ஈஸி. வேர்ல்டு நம்ம கையில் இருக்குது, வேர்ல்டு நம்ம கையில் இருக்குது.
ஆ கரெக்ட்.
இப்போ எவ்வளவோ கற்றுக்கலாம்.
Yes,
டபுள் எட்ஜ் ஸ்வாட் மாதிரி நல்ல விஷயங்களை அன்னபட்சம் மாதிரி எடுத்துகிட்டு கெட்ட விஷயங்களை தூக்கி போட்டுற வேண்டியதான்.
excellent doctor, super super. இப்போ ஸ்ரீரஞ்சனில கட கட கடன்னு ஒரு ஸ்வரம் பாடிட்டு அப்படி நம்ம கரஹர பிரியாக்குள்ள திருப்பி போவோம் டாக்டர்.
ஆமாம். ரிரிக ம மத தனி த மகரி ச சரி கரி கம கம த மதனி தனி கரி சனி த மகரி ச ரி க ம க ம த ம த நி த நி ச ச த நி நி ம த த க ம ப ரி க க ச ரி ரி நி ச சரி க ம த நி த மகரி ச ரி க ம த நி த மகரி ச த நி த மகரி ச நி த மகரி ச த மகரி ச ம க ரி க ம க ம த ப த நி த நி ச ச க ரி நி ரி ச த ச நி ம நி த க க த ம ரி ம க ச க ரி நி ரி ச ச க ரி ரி ம க க த ம ம நி த நி த ம த நி த ம க ரி ச ரி க ம த நி த ம க ரி ச ரி த நி சரி க ச சரி க ம க ரி ச சரி க ம த நி த ம க ரி ச சரி க ம த நி ச நி த ம க ரி ச சரி க ம த நி ச ரி நி ச த நி ம த க ம ரி க ச ரி நி த நி. நாதம் எழுந்ததடி கண்ணம்மா நவரசம் மானதடி, நாதம் எழுந்ததடி.
ஆஹா டாக்டர், அதே மாதிரி ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம் சில ஞாபகம் தாலாட்டும்.
ஒரு பாட்டு என் காதில் கேட்கும், கேட்கும் எல்லாம் ஞாபகம் தாலாட்டும். கரகரப்பிரியா.
கரஹரப்பிரியா.
ஆண் என்ன பெண்ணென்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓரினம்தான்.
ஆ
அதுவும் க கரகரப்பிரியா.
கரஹரப்பிரியா.
அதுவும் கரகரப்பிரியா ஃப்ளாஷ் நிறைய.
ஆ டாக்டர், அதே மாதிரி காக்கி சட்டை போட்ட மச்சா, அது கூட போட்ட மச்சான் தனனனானா தனனன்னா
ஆ ஆமாம், காக்கி சட்டை போட்ட மச்சான் தனன்னா தன்னன்னா தன்னன்னா தானன்னா
தனனனா தனனனானா நன்னன்னா.
அதுவும் கரகரப்பிரியா தான்.
கரஹரப்பிரியா. ஆ
கரகரப்பிரியா இதெல்லாமே கரகரப்பிரியா. அப்புறம் நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா தாரராரராரரா நீலம் பூத்த கண்ணிலா வராமல் வந்த என் தேவி நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா.
கின்ற வெண்ணிலா தானானா நீலம் பூத்த கண்ணிலா தனானா. ஆஹா
கங்கை அமரன் சார் மியூசிக் நினைக்கிறேன் இல்லை, அவர் தான் பண்ணியிருக்காரு.
ஆ ஆமா ஆமா கரஹரப்பிரியா.
அதுவும் கரகரப்பிரியா ஸ்கேல் நிறைய வரும். ஆமாம்,
டாக்டர், அதே மாதிரி பொற்காலம் படத்துல வந்து கருவேலன், ஆ அதுவும் வந்து இதே கரஹரப்பிரியா தான்.
கருவேலங்காட்டு. ஆ கரெக்ட் கரெக்ட். ஆமாம், அதுவும் கரகரப்பிரியா. எல்லாமே அது அதெல்லாமே அந்த கரகரப்பிரியா ஸ்கேல் majorly.
Okay okay
அதை நான் சொல்கிற மாதிரி அந்த அந்த ஃப்ளேவர் நிறைய ப்ரிடாமினண்ட்டாக இருக்கும். இந்த பார்த்த பாடல்கள்லாம் லிஸ்ட்டில் இதெல்லாம் இது ம்
yes doctor. Doctor முக்கியமா அலைப்பாயுதே அதுல ஆ
பியூட்டிஃபுல். அது நல்லா அது நிறைய ஸ்பெசிஃபிக்கலி கரகரப்பிரியா.
ஆ
பச்சை நிறமே பச்சை நிறமே இலையின் இளமை பச்சை நிறமே உந்தன் நரம்பும் பச்சை நிறமே எனக்கு சம்மதம் தருமே எனக்கு சம்மதம் தருமே எனக்கு சம்மதம் தருமே.
பெருமே எனக்கு சம
ஆமாம், எனக்கு சம்மதம் தருமே.
ஆ எக்ஸலன்ட்.
ஆமாம், அதுவும் கரகரப்பிரியா.
அது கரஹரப்பிரியா தான்.
இது அப்சல்யூட்லி கரகரப்பிரியா.
ஓகே. ஆ நம்ம அப்படியே கரஹரப்பிரியா ராகம் எடுத்துட்டா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில எக்கச்சக்க பாடல்கள் இருக்கு டாக்டர்.
நிறைய இருக்கு. எக்கச்சக்கம். நம்ம பார்த்த பாடலே.
எதை எடுப்பது எதை விடுப்பது அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. எஸ், மீண்டும் ஒரு முறை எங்களுக்காக கரஹரப்பிரியா ராகத்தினுடைய அந்த ஸ்ட்ரக்சர் ஒரு தடவை பாடி காமிங்க டாக்டர்.
ஆமாம் ஆமாம், ஒரு அகாரத்துலேயும் பாடிட்டு ஸ்வரங்களையும் சரிகம பதனி நீத மகரி சனித ஆ சரிகரி கம கம பம வத ம வத நி ச ஆ ஆ ஆ சரி சரி க சரி கம சரி கம ப சரி கம பத சரி கம பத நீ சரி கம பத நி ச ஆ ஆ சனி சனி த சனி த ப சனி த ப ம சனி த ப மகரி சனி த ப மகரி ச இப்படி பாடிட்டே போகலாம்.
ஓகே.
நிறைய
ஆ எக்ஸலண்ட் டாக்டர், எக்ஸலண்ட். அதாவது கரஹரப்பிரியா ராகம் வச்சு நம்ம நாலு எபிசோடு இந்த இந்த ராகத்திலேயே நம்ம வந்து பயணிச்சிருக்கோம். இருந்தாலும் இன்னும் நிறைய பாடல்களும் இருக்கு.
நிறைய இருக்கு.
அதை கொஞ்சம் காலத்துக்கு அப்புறமா திருப்பி நம்ம கரஹரப்பிரியா ராகத்துக்குள்ள வருவோம் டாக்டர்.
பட் நம்ம வந்து வரும் நைன்டி பர்சன்ட் நம்ம கவர் பண்ணிட்டோம்.
ஆமா, S,
Best of the songs, திரை இசை வரலாற்றிலேயே பெஸ்ட் ஆஃப் the songs. நான் சொன்ன மாதிரி மாதவி பொன்மயிலாள், மகாராஜன் உலகை ஆளலாம். இது ரெண்டு போதுமே, வேற என்ன இதுக்கு சமான ஏதாவது உண்டா? என்ன அருமையான கம்போசிஷன்.
நிச்சயமா நிச்சயமா.
எம்எஸ்வி ஐயா, ராமமூர்த்தி ஐயா என்ன அழகாக பண்ணியிருக்காங்க.
Yes doctor, yes. So நேர்களே, அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சூப்பரான ராகத்தோட அற்புதமான பாடல்களோட நானும் டாக்டர் சாரும் சேர்ந்து உங்களை சந்திக்கிறோம்.
கண்டிப்பாக.
அதுவரை நன்றி, வணக்கம்.